இன்றைய வேத வசனம் ரோமர் ஆறு இருபத்தி மூன்று. பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ஆதாம் ஏவாளின் மீறுதலினால் ஏதேன் தோட்டத்தில் இருந்து அவர்கள் விரட்டப்பட்டு ஜீவ விருட்சத்தை இழந்து போனார்கள். எப்படியெனில், தேவன் தோட்டத்தில் உள்ள நன்மை தீமை விருட்சத்தை தவிர சகல விருட்சத்தையும் சாப்பிடலாம் என்று சொன்னது நிமித்தம் ஜீவ விருட்சத்தை தேவன் மனிதனுக்காகவே உருவாக்கியிருக்கிறார். இப்படி இருக்க ஆதாமின் பாவத்தினால் ஜீவனுக்கு பதில் மரணம் ஆட்கொண்டது. ஆனால் தேவன் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று சொன்னது நிமித்தம் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் தந்து நித்திய ஜீவனை தந்தருளினார். எங்களை பாவத்திலிருந்து மீட்டு ஜீவ பாதையில் நடத்தும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.